இன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் 15, நாம 79வது இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்த தேதிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மறைக்கப்பட்ட வரலாற்று காரணத்தை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். 1947 ஜூன் 3 அன்று வெளிவந்த அனைத்து பத்திரிகைகளும் ஏந்தி வந்த ஒரே செய்தி மவுண்ட் பேட்டன் அறிவிப்பு. அது என்ன மவுண்ட் பேட்டன் திட்டம்? அதுதான் இந்தியாவுக்கான சுதந்திர அறிவிப்பு திட்டம். அந்த ஒரு நாளை பார்க்க, அந்த நாளை கொண்டாடவாவது நாம் அந்த ஜென்ரேஷன்ல பிறக்காம போயிட்டோமேன்னு நாம எல்லாரும் ஏங்குற ஒரு அற்புதமான நாள். ஆனா நாம எப்பவாவது கேட்டிருக்கோமா? இல்ல யாராவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? ஏன் ஜூன் 3ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு ஆகஸ்ட் 15ல சுதந்திரம் கொடுத்தாங்கன்னு? காரணத்தை கேட்டா நீங்களே கொதிச்சு போயிருவீங்க. மவுண்ட் பேட்டன் அறிவிப்பை தொடர்ந்து அவரை ஜவஹர்லால் நேரு சந்திச்சு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அது என்னன்னா, எங்களுக்கு நீங்க ஜனவரி 26ஆம் தேதி இந்த சுதந்திரத்தை கொடுத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஞாபகமா இருக்கும் அப்படின்னு. ஏன் அப்படி கேட்டாரு? அப்படி என்ன அவருக்கு அது ஸ்பெஷல் டேன்னு தெரிஞ்சுக்கலாம். 1930ல பிரிட்டன்ல லேபர் கட்சி எலெக்ஷன்ல ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துரும். அது தொழிலாளர் கட்சி தானே, அப்ப தன்னோட அடிமைய நாடுகளுக்கு எல்லாமே சுதந்திரம் கொடுத்துரும்னு நினைச்சு நேரு 1930 ஜனவரி 26ல நமக்கு பூரண சுயராஜ்யம் கிடைச்சிருச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணி ராவி நதிக்கரையில நம்மளோட மூவர்ண கொடியை ஏத்திருவாரு. ஆனா நாங்க லேபர் கட்சி தான், ஆனா அதெல்லாம் எங்க மக்கள் கிட்ட மட்டும்தான், அடிமைகள் எங்களுக்கும் எப்பயும் அடிமைகள் தான்னு பிரிட்டன் சொன்னதுனால அன்னைக்கு அந்த தீர்மானம் தோல்வியில முடிஞ்சிரும். அதனால அந்த நாளை நினைவு கூறும் விதமா தான் நேரு இந்த கோரிக்கையை வச்சிருப்பாரு. ஆனா அந்த தேதியில நமக்கு சுதந்திரம் கொடுக்கலன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்போ மவுண்ட் பேட்டன் எதுக்கு ஆகஸ்ட் 15 சூஸ் பண்ணாரு? அது தெரியணும்னா ஒரு 5 வருஷம் பின்னாடி போகணும். அது மிகப்பெரிய உயிர் பலிகள் வாங்கிட்டு இருந்த, உலகம் முழுக்க அழுகுரல்களும் ரத்த வாடையும் அடிச்சுக்கிட்டு இருந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டம். மொத்த உலகமும் 2 அணியா பிரிஞ்சு போர் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் பிரிட்டன், அமெரிக்கா மற்றும் ரஷ்யா கூட்டணி, அதை எதிர்த்து இன்னொரு பக்கம் ஜெர்மனி, ஜப்பான், மேலும் சில நாடுகளோட கூட்டணி. போரோட கடைசி கட்டமா 1945ல ஜெர்மனி தோற்கடிக்கப்படுது. ஜெர்மனியின் தலை சிறந்த தலைவரான ஹிட்லர் சரணடைய விருப்பம் இல்லாம தற்கொலை செஞ்சுக்கிறாரு. ஜெர்மனிய பிரிட்டன் கூட்டணி கைப்பத்துது. மிச்சம் இருக்கிறது ஜப்பான் தான். ஜப்பானை வீழ்த்துறது அவ்வளவு சுலபம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட அமெரிக்கா ஒரு மாஸ்டர் பிளானை கையில எடுக்குது. அதுதான் அணு ஆயுதம். ஹிரோசிமா, நாகசாகிங்கிற ஜப்பான் நகரங்கள் மேல லிட்டில் பாய், ஃபேட்மேன்கிற 2 அணு குண்டுகளை போட்டு தரமட்டமாக்குது.
இன்னொரு பக்கம் ஜப்பான்ல முதல் உலகப் போர்ல பிணை கைதிகளா பிடிக்கப்பட்டு அடிமைகளா இருந்த இந்தியர்களை ஒன்று சேர்த்து INA, அதாவது இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படிங்கிற ஒரு அமைப்பை நடத்திக்கிட்டு இருந்த சுபாஷ் சந்திர போஸும் சரணடைய விருப்பம் இல்லாம அங்க இருந்து ஃப்ளைட்ல தப்பிச்சு போகும்போது தான் விமான விபத்துல இறந்து போயிடுறாரு. இப்போ ஜப்பானுக்கு வேற வழியே இல்லை, சரணடைய ஒத்துக்குது. அப்படி ஜப்பான் சரணடைஞ்சது வேற யார்கிட்டையும் இல்லை, பிரிட்டனின் மிக முக்கிய நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி மவுண்ட் பேட்டன் பிரபு கிட்ட தான். சரணடைஞ்ச அந்த நாள் 1945 ஆகஸ்ட் 15. இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் ஏன் மவுண்ட் பேட்டன் அந்த தேதியை தேர்ந்தெடுத்தாரு, நம்ம முன்னோர்கள் ஏன் இந்த காரணத்தை மறைச்சாங்கன்னு. தான் இந்த உலகத்தையே ஜெயிச்ச நாள இந்தியர்கள் ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடணும்னு நினைச்சு மவுண்ட் பேட்டன் தேர்ந்தெடுத்தது தான் ஆகஸ்ட் 15. ஆனா இந்தியர்கள் சுய கௌரவத்தை என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு நிரூபிக்க நேரு அம்பேத்கர் தலைமையில ஒரு சட்ட வரைவு குழுவை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்துற நாள் ஜனவரி 26 தான் இருக்கணும்னு முடிவு பண்ணி இந்தியாவை ஒரு மாபெரும் குடியரசு நாடா அறிவிச்ச தினம்தான் 1950 ஜனவரி 26. நமக்கு கிடைத்த இந்த சுதந்திரம் ஒரு பரிசல்ல, அது ஆயிரக்கணக்கான உயிர்களின் விலை. நமக்குள் எத்தனை விதமான வேற்றுமைகள் இருந்தாலும் எந்த சூழலிலும் நம் அடையாளம் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அது நான் ஒரு இந்தியன் என்பதே. ஜெய்ஹிந்த்.